பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் சம்மந்தமாக நான் எனக்கு ரிஷிவந்தியம் சட்டமன்ற அமைப்பாளராக இருக்கிறேன். எங்கள் தலைமை வந்து அண்ணாமலைஜி மற்றும் கேசவநாயகன்ஜி, ஹச் ராஜாஜி இவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தேர்தல் அறிக்கை தயார் பண்ணுறதுக்காக ஒரு பெட்டியும் கோரிக்கை அடங்கிய பெட்டி மற்றும் ஒரு பேனரை வச்சு பகண்டை கோட்டூரில் வச்சேன். நேற்று வச்சுட்டு தொடங்கி வச்சோம். தொடங்கி வைக்கும்போது இது மாதிரி பர்மிஷன் வாங்கணும். தாசில்தார் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுக்குறார். அவர் திருப்பி எடுத்துகிட்டு போன்ட்டார். அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் போய் வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஃபோன் வந்து எஸ்ஐ வந்து அதெல்லாம் எடுத்துரு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். வாங்க சொன்னார். இது சம்மந்தமாக எஸ்ஐ வந்து ஏங்க எல்லா தமிழ்நாடு முழுக்க இந்த பெட்டி வச்சு நாங்கள் மக்கள்கிட்ட கோரிக்கை மனு தான் கேட்குறோம். நாங்கள் வந்து வேற ஒன்றும் கேட்கல, நாங்கள் வந்து தப்பான வேலையை செய்யலை, மக்கள்கிட்ட கோரிக்கை மனு தான் கேட்குறோம். இது ஏன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு, இல்லை எங்களுக்கு மேலேருந்து சொல்கிறாங்க, மேலேருந்து சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வச்சுட்டு நாங்கள் நிர்வாகிகளோட அதை வச்சு அது பெட்டியில் மனுவெல்லாம் போட வச்சுட்டு இரவு நேரம் ஆனதுனால 7 மணிக்கு நான் கோரிக்கை அடங்கி பெட்டி மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம நிர்வாகி வீட்டில் வச்சுட்டு நாங்கள் எல்லாம் கலைஞ்சி வீட்டுக்கு போகிறோம். மறுநாள் அதுக்கப்புறம் 11 மணிக்கு வாணாபுரம் வட்டாட்சியர் மற்றும் விஓ அந்த மீனவர்களை ரவுடி மாதிரி வச்சுக்கிட்டு அந்த இதை எடுக்கிறாரு, பேனரை அவுத்து அங்கே அவங்க தாலுகா ஆஃபீஸில் கூட தலைகீழ தொங்க விட்டு நம்ம பாரத பிரதமர் மோடிஜியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு வச்சிருக்கிறார் பேனர். நம்ம ஒன்றிய இளைஞரணி தலைவர் வந்து ஏங்க எங்கள் பாரத பிரதமரே தலைகீழ தொங்க, டேய் அப்படி தான்டா செய்வேன், நீ என்ன வேணாலும் பண்ண, உன்னை ஆள் வச்சு வெட்டிடுவேன் குத்திடுவேன்ற மாதிரி மிரட்டுறார். யாரு நீங்க நடக்கிறது திமுக ஆட்சி, நீங்களாம் பாஜக காரன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தாசில்தார், வாணாபுரம் தாசில்தார் குமரன், குமரன் தான் அவங்க பேரு. அவர் வந்து அவ்வளோ கேவலமா எங்க கட்சியும் மோடிஜி, பாரத பிரதமர் மோடிஜியும் அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. இது சம்பந்தமா நாங்கள் புகார் மனு கொடுக்கறது, எங்க ஒன்றிய இளைஞரணி தலைவர் புகார் மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் எஸ்ஐ கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.